சினிமாவில் தான் ஜெயிச்சதோட நிறுத்தாமல் தன்னை மாதிரி ஆசைப்பட்டு சினிமாவுக்கு வந்து ஜெயிக்கணும்னு ஏக்கத்தோட காத்திருக்க எல்லாருமே ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டவர் vijayakanth. அப்படி அவர் உதவி செஞ்சு மேலே ஏற்றி விட்ட நடிகர்கள், இயக்குநர்கள்னு சினிமாவில் சாதிச்சு பெரும் வெற்றியை பார்த்தவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அப்படி ஒருத்தர் தான் நடிகர் mansoor ali khan. Cinema மேலே இருந்த ஆசையால் சென்னைக்கு கிளம்பி வந்தவர் தான் mansoor ali khan. முதல்ல குரூப் டான்ஸராக சினிமாவுக்குள்ளே நுழைஞ்ச மன்சூர் 1990ஆம் ஆண்டு வெளியான சத்யராஜின் வேலை கிடச்சிருச்சு படத்தில் ஒரு சின்ன ரோல் மூலமாக நடிகனாக அறிமுகமானார். அதுக்கப்புறமா தங்கமான தங்கச்சின்ற படத்தில் நடிச்சிருந்தார். இப்படி தொடர்ந்து சின்ன சின்ன ரோல்களை நடிச்சுக்கிட்டு இருந்த மன்சூர் அலிகானுக்கு அழுத்தமான வில்லன் கதாபாத்திரத்தை கொடுத்து அழகு பார்த்தவர் vijayakanth தான். சினிமாவில் இன்னைக்கு mansoor ali khan தொட்டிருக்க உயரத்தில் vijayakanthுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கு. 1991ஆம் ஆண்டு வெளியான vijayakanthோட 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தில் முக்கியமான வில்லன் ரோலை கொடுத்தாரு vijayakanth. அப்போது படத்தில் நடிக்க ஹார்ஸ் ரைட் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் மன்சூருக்கு ஹார்ஸ் ரைட் தெரியாது. ஆனால் படத்தில் கமிட் ஆகிறப்போ இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாதுன்ற எண்ணத்தில் ஹார்ஸ் ரைட் பண்ண தெரியும்னு சொல்லிட்டாரு. ஷூட்டிங் ஆரம்பித்த பின்னாடி மன்சூருக்கு குதிரை ஓட்ட தெரியாதுன்ற விஷயம் தெரிய வர கோபமானார் படத்தோட இயக்குனர் RK Selvamani. Mansoor அலிகானும் படத்தில் கமிட் ஆனதுல இருந்து தொடர்ந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு டெய்லி நைட் கண்முழிச்சு ஹார்ஸ் ரைடிங் பழகிக்கிட்டு இருந்தார். இந்த விஷயமெல்லாம் vijayakanthுக்கு தெரிய வர டைரக்டர் RK செல்வமணியை கூப்பிட்டு பேசியிருக்காரு. மன்சூரை படத்துல இருந்தெல்லாம் வெளியே அனுப்பாதீங்க, அவன் தான் முயற்சி பண்ணுறானே, ஏதோ வாய்ப்பு கிடைக்காம போயிடுமோன்னு பயத்தில் போய் சொல்லியிருப்பான்னு சொல்லி மன்சூரை படத்துல இருந்து வெளியே அனுப்பாமல் பார்த்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் மன்சூர் கூட நைட்டெல்லாம் இருந்து ஹார்ஸ் ரைட் சீக்கிரமாக கற்றுக்க உதவி பண்ணியிருக்காரு. தியேட்டர்களில் வெளியான கேப்டன் பிரபாகரன் படம் மன்சூரோட சினிமா கெரியரில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருந்தது. இதை தொடர்ந்து மன்சூர் அலிகானுக்கு பல பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. கேப்டன் பிரபாகரன் மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மூன்றெழுத்திலன் மூச்சிருக்கும், தாய்மொழி, ஏழை ஜாதின்னு இப்படி அடுத்தடுத்து பல படங்கள்லையும் மன்சூர் அலிகானை நடிக்க வச்சாரு vijayakanth. இப்படி தன்னோட வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த vijayakanth மேலே மன்சூர் அலிகானுக்கு எப்பவுமே அன்பும் மரியாதையும் ரொம்பவே அதிகம். கடந்த நவம்பர் மாதத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக vijayakanth மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது, அண்ணே உங்களுக்கு ஏன் அந்த சோதனை, உங்க mansoor ali khan அழுகிறேன், சீக்கிரமாக குணமாகி வாங்கினேன், நடனக்காரனா என்னை நாடறிய செஞ்ச திருமலை நாயக்க நாயகனை எதிர்நாயகனை அடிக்கவே விடாம பில்டப் செஞ்சு டூப் போட்டு சூப்பர் வேணா கதாநாயகர்கள் பலரும் வலம் வர்ற காலத்துல திருப்பி அடி பறந்து அடின்னு உங்களை நீங்களே உதைக்க வச்சு திருப்பி காத்துல பறந்து ஒரு உத உதப்பீங்களேன்னு, இனி எப்போ வந்து உதப்பீங்கன்னு ரொம்பவே உருக்கமா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். சினிமாவிலையும் சரி பொதுவெளியிலையும் சரி யாருக்கும் கொஞ்சமும் பயப்படாதவர் மன்சூர். அதாவது யார் பேச்சையுமே கேட்காம கட்டுக்கடங்காம இருக்கவர் மன்சூர். ஆனா vijayakanth கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டார் அவர். அதுக்கு உதாரணமா பத்திரிகையாளர் செய்யாறு பாலு சொன்ன ஒரு நிகழ்வு இருக்கு. மறுமலர்ச்சி ஷூட்டிங் ஸ்பாட்ல ஷாட் ரெடி பண்ணிட்டு மன்சூரை ஷாட்டுக்காக கூப்பிட்டுருக்காங்க படக்குழு. லாட்ஜில் தங்கியிருந்த மன்சூர் ஸ்பாட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டார். தயாரிப்பாளர் இயக்குனர்னு யாரு கூப்பிட்டும் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். நேரில் போய் கூப்பிட்டு பார்த்தும் வர முடியாதுன்னு சொல்லிட்டார் மன்சூர். ஏன் இப்படி பண்றாருன்னு படக்குழுவால் புரிஞ்சுக்கவே முடியல. வேற வழியே இல்லாமல் vijayakanthுக்கு கூப்பிட்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
நேராக லாட்ஜுக்கு ஃபோன் பண்ணார் vijayakanth. மன்சூர் கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லி, ஒழுங்காக ஷூட்டிங் போக மாட்டியா, என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, ஏதோ கிளம்பிட்டேன்னு சொல்லி ஷூட்டிங்க்கு போயிட்டாரு மன்சூர். அந்த அளவுக்கு vijayakanth மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்காரு மன்சூர். அப்படி தான் நேசித்த vijayakanthோட மரணம் மன்சூர் அலிகானை ரொம்பவே பாதிச்சிருக்கு. காலையில் 9 மணிக்கு vijayakanth இறப்பு செய்தி வெளியானதுமே mansoor ali khan நேரடியாக சாலிகிராமத்தில் இருக்க vijayakanthோட வீட்டுக்கே போய் நேரில் உடம்ப பார்த்து கதறி அழுதுருக்காரு. தொடர்ந்து கோயம்பேடு அலுவலகம், தீவுத்திடல்னு பொதுமக்கள் அஞ்சலிக்காக vijayakanth உடல் வைக்கப்பட்ட இடத்துல எல்லாமே கண்ணீரும் கவலையுமா துக்கம் தொண்டையை அடைக்க யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத துயரத்தில் mansoor ali khan இருந்ததை எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சது. உண்மையிலேயே vijayakanth ஒரு குருவா பார்த்ததை விட வாய்ப்பு கொடுத்து நல்வாழ்க்கை அமைச்சு கொடுத்த தெய்வமா பார்த்தாரு மன்சூர். அதுக்கு உதாரணமா இன்னொரு நிகழ்வை கூட சொல்லலாம். mansoor ali khan வீட்டு திருமண விழாவில் vijayakanth கலந்துகிட்டார். அப்போ vijayakanthுக்கு உடல்நலம் கொஞ்சம் சரியில்லாம இருந்த சமயம். அப்போ திருமணத்துக்கு vijayakanth வந்தது மன்சூர் அலிகானுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்தாலும் உடல்நிலை சரியில்லாம இருந்த vijayakanthை பார்த்த மன்சூருக்கு வெளியில சொல்ல முடியாத துக்கத்தை அவருடைய முகமே வெளிப்படையா காட்டி கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு vijayakanth மேல அளவு கடந்த அன்பை வச்சிருந்தாரு மன்சூர். தேமுதிக அலுவலகத்துல உடம்ப வச்சிருந்தப்போ கலங்கிய முகத்தோட கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கும் மேல அங்கேயே நின்னுகிட்டு இருந்தாரு மன்சூர். vijayakanth அவரோட காலடியிலே நின்னுகிட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தீவுத்திடல்ல மக்கள் அஞ்சலி செலுத்த அவர் உடல் வைக்கப்பட்டிருந்தப்பவும் சரி, இறுதியா தேமுதிக அலுவலகத்துல அவருடைய உடலை நல்லடக்கம் செய்யற வரைக்கும் அங்கேயே இருந்து vijayakanthுக்கு பிரியா விடை கொடுத்தாரு மன்சூர். அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா ஷேர் செய்யப்பட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலேயே vijayakanth மற்றும் மன்சூருக்கு இடையில இருக்க நட்பு நட்புன்றதை தாண்டி உண்மையான அன்புக்கு மன்சூர் கொடுக்கிற விசுவாசம் தான்.